மயிலாடுதுறையில் திருமணமான இரண்டே ஆண்டுகளில் பெண் தூக்கிட்டு உயிரிழந்ததால் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறியும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மாவட்ட ஆட்சியரிடம் காலில் விழுந்து பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை அடுத்த திருமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த வரதராஜன் என்பவரின் மகள் தேன்மொழிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குத்தாலம் அடுத்த நாகம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த சாமிதுரை மகன் பாரதி ராஜா என்பவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து எட்டு மாதங்களில் கணவர் வெளிநாட்டிற்கு சென்ற நிலையில் மாமியார் வீட்டில் தேன்மொழி தங்கியிருந்துள்ளார். இதனிடையே கடந்த மே பதினான்காம் தேதி கணவர் வீட்டில் தேன்மொழி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக மாமனார் சாமிதுரை, மாமியார் மரகதம், நாத்தனார் பிரியா மற்றும் நந்தினி, கணவர் பாரதி ராஜா ஆகியோர் மீது சந்தேகம் இருப்பதாக கூறி பாளையூர் காவல் நிலையத்தில் பெண்ணின் வீட்டார் புகார் அளித்திருந்தனர். மேலும் கோட்டாட்சியரிடமும் புகார் தெரிவித்திருந்தனர். இதனிடையே இன்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வருகை தந்திருந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் காலில் விழுந்து தங்கள் மகள் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் சீர்வரிசை பொருட்களை மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து மீட்டு தர வேண்டும் என்றும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்டோரின் குறைகளை கேட்ட மாவட்ட ஆட்சியர் ஆர் டி ஓ யுரேகாவிடம் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். தொடர்ந்து புகார் மனுவினை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பொண்ணு தேன்மொழி பிஏ படித்த பொண்ணு, வயசு இருபத்தி ரெண்டு. பாளையூர் நான் அது நாகம்பாடியில் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் சார். அரேஞ்ச் அரேஞ்ச் மேரேஜ் தான், லவ் மேரேஜ்லாம் கிடையாது. ஏழு பவுனு புல்லட்டு சீர்வரிசை எல்லாம் கூட வாங்கி கொடுத்தோம். கல்யாணம் பண்ணி எட்டாவது மாதம் மாப்பிள்ளை வெளிநாடு சென்று பா மாலத்தீவுக்கு வேலைக்கு போயிட்டார். மாமியார் வீட்டில் தான் இருந்துச்சு. மாமியார் வீட்டில் இருக்கும்போது நாத்தனாரும் மாமியாரும் பவுனு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. என் ஒரு புள்ள நான் வீணாக போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் பொண்ணு எங்கள்கிட்ட சொல்லலை. அடுத்தது மூணு பிள்ளைங்க இருக்குது, அதனால பயந்துட்டு சொல்ல. அதான் அவங்க தங்கச்சி ஒன்று லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கிட்ட சொல்லிட்டு அழுதுருக்கு. இப்போ செத்த பிறகு தான் எங்களுக்கு உண்மையே தெரியுது. இப்போ மே பதினாலாம் தேதி தூக்கு போட்டுக்கிச்சு. தூக்கு போட்டுட்டு என்ன பண்ணாங்க, அவங்க பொண்ணு கதவை சாத்திட்டு தூக்கு போட்டுனா அவங்க மாமியார் தான் எங்களுக்கு ஃபோன் அடித்தாங்க. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது தான் நீங்கள் நேராக புதூர் வந்துருங்க, மயக்கத்தில் இருக்குன்னு சொல்லும் போது போனோம். நாங்கள் எல்லாம் புதூர் போட்டு இங்கே இருந்த எல்லா ஆதாரங்களையும் எடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, பாளையூர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் போலீஸ் பெட்டிஷன் கொடுத்தாங்க. பெட்டிஷன் கொடுத்து வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து என்கொயரியே பண்ணலை. எந்த இடத்துல மாட்டுனுது எப்படி செத்துன்னு அவங்க வீட்டில் கேட்கல. நாங்கள் அழுதுட்டு இருக்கோம், எங்கள் வீட்டுக்காரே தான் கேட்குறாங்க, என்ன பிரச்சனை ஏன் செத்துதுன்னு எங்களை தான் எங்கள் பொண்ணை வந்து கேட்குறாங்களே. அவங்க மாப்பிள்ளையோட அப்பாவை அம்மாவை கூப்பிட்டு அந்த பக்கம் பக்கம் யாரையும் விசாரிக்கல, எதில் தொங்குனதுன்னு கேட்கல.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.